வணக்கங்க. இங்கே இப்போ நடக்க போகிற ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா C B S E South Zone roller skating championship. ஒரு நாலு ஸ்டேட்லேருந்து வராங்க எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல் பசங்க. தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, பாண்டிச்சேரி நாலு ஸ்டேட்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைங்க மேலே வராங்க நம்ம சிபிஎஸ்சி சவுத் ஜோன் ஈவெண்ட்டுக்காக. இது இரண்டாவது முறையாக நடக்குது. ஆனால் முதல் முறை வந்து நம்ம சென்னையில் நடந்தது போன வருஷம். இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல நடக்குது. ஸோ இப்போ இப்போ வரைக்கும் இவ்வளோ ஸ்ட்ரென்த்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வருது நம்மளுக்கு. நம்ம ஊர்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்க மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த குழந்தைங்களாம் இந்த ஈவெண்ட்டை முடிச்ச சவுத் ஜோன் முடிச்சாங்கன்னா அடுத்து நேஷனல்ஸ் போவாங்க. ஸோ அந்த நேஷனல் செலெக்ஷன் வந்து இங்கே ஒரு அஞ்சு நாள் நடக்க போகுது. இன்னிலேருந்து ஆரம்பிச்சு அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இங்கே நடக்க போகுது. ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க C B S E. Under nine, under eleven, under fourteen, under seventeen, under nineteen. So age வைஸாக ஒரு three three years two two years difference கேப்பில் ஒரு அஞ்சு கேட்டகரியாக பிரித்து பசங்க வந்து சவுத் ஜோன் விளையாண்டு அதுலேருந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் போகிறாங்க. இப்போ நம்ம ஸ்போர்ட் ரொம்ப பிரபலமாயிட்டு வருது முன்ன விட. இப்போ ரொம்ப பிரபலமான காரணம் நம்ம இப்போ வந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் காரணம். உதயநிதி ஸ்டாலின் வந்து சார் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் ரொம்பவுமே ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குது. முன்னாடி பசங்க வின் பண்ணாங்கன்னா மெடல் மட்டும் தான் வாங்குவாங்க. இப்போ மெடலோட சேர்த்து இன்சென்டிவ் மாதிரி கேஷ் கேஷ் ப்ரைஸ் தராங்க. ஸோ ஒரு நேஷனல் கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜூனியர் பசங்களுக்கு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் தராங்க. ஸோ இப்போ சீனியர் மெடலாக இருந்துச்சுன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் தராங்க பசங்களுக்கு. ஸோ அது ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது பேரண்ட்ஸுக்கும் சரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி. ஸோ அதனால ஸ்போர்ட்ல நிறைய இன்வால்வ்மெண்ட் காட்டுறாங்க இப்போ முன்ன விட இப்போ. அதனால நம்ம தமிழ்நாடு வந்து ஏழு எட்டாவது இடத்துல இருந்துச்சு ரோலர் ஸ்கேட்டிங்ல. இப்போ வந்து லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டைம் ஐம்பத்தாறு வருஷத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம் தமிழ்நாடு. அதுவும் இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோட ஒரு ஹெல்ப் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தனால இன்சென்டிவும் சரி, ட்ரைனிங் பேட்டர்னும் சரி, கிரவுண்டும் சரி, எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் ஆயிருக்கு இந்த ஒரு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில். ஸோ நாங்கள் அது ரொம்பவுமே நல்ல விஷயமா பார்க்குறோம்.
Okay okay sir.
Okay.
ఆ, నే- నా పేరు నయీం ఫరూక్కి. నేను the presidential school Visakhapatnam నుంచి రిప్రజెంట్ చేస్తున్నాను, ఆంధ్రప్రదేశ్. ఆ, ఇది చాలా పెద్ద ఈవెంట్ ఇక్కడ జరుగుతున్నది. మా స్కూల్ నుంచి నియర్ అబౌట్ పదిహేను మంది వచ్చారు రిప్రజెంట్ చేయడానికి. ఇది సౌత్ జోన్లో అవుతుంది, చాలా పెద్ద ఈవెంట్ ఇక్కడ. అండ్ మోర్ ఓవర్ ఇక్కడ కొట్టిన వాళ్ళు, గోల్డ్ సిల్వర్ కొట్టిన వాళ్ళు నేషనల్ రిప్రజెంట్ చేస్తారు. చాలా హ్యాపీగా ఉంది ఇక్కడ ఈవెంట్ చేయడంలో. అది కూడా కోయంబత్తూర్ డిస్ట్రిక్ట్లో ఈ పెద్ద రింక్ కమ్ రోడ్ చాలా తక్కువ ఉన్నాయి స్కేటింగ్ రింక్లోని, రోడ్ కమ్ రింక్.
ஃபெசிலிட்டிஸ் చాలా బాగున్నాయి ఇక్కడ. Facilities so good. Road cum rink అనేది చాలా తక్కువ దొరుకుతున్నాయి. త్రూ అవుట్ ఏషియన్ కంట్రీస్ చాలా తక్కువ ఉన్నాయి. లైక్ మనం చూసుకుంటే ముంబై తర్వాత చూసిన రింక్ ఇదే, రోడ్ కమ్ రింక్ అంతే. Thank you.
சத்தமா.
Good evening sir. நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். என்னோட குழந்தை பேர் வந்து எஸ் சஞ்சிதா, இன்லைன் ஸ்கேட்டிங்கில் இருக்கா. அவரோட கோச் வந்து Unnikrishnan sir. Anna Nagar roller skating association கிளப்லேருந்து வந்திருக்கோம். ஆஹ் அவரோட கோச்சிங் வந்து ஃபோர் இயர்ஸாக இங்கே பண்ணிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் இன்லைன் ஸ்டார்ட் பண்ணா, அதுலேருந்து அவருடைய கோச்சோடைய என்கரேஜ்மெண்ட்னால இன்லைன் மாற்றிட்டு இப்போ சிபிஎஸ்சியோடைய செகண்ட் ஈவெண்ட்டு ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்கா சார். இன்னைக்கு ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு நாளைக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகும். I thank the coach for giving this opportunity. என்ன கொடுக்குறேன்னா, என் குழந்தை வந்து டிஐ ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஸ்கூலோடைய சப்போர்ட் பயங்கரமா இருக்கு. பெர்மிஷனும் கொடுக்குறாங்க, ஒன் ஹவர் லேட்டாக வரலாம். Because அந்த ப்ராக்டிஸ் டெய்லி பண்ணா மட்டும்தான் அவளால கோஆப்ரேட் பண்ண முடியும். ப்ளஸ் கவர்மெண்ட் கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு சிஎம் கிட்ட, இந்த வருஷம் வந்து அந்த சிஎம் கோப்பை ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு, ஸ்கேட்டிங் வந்து ஆட் ஆகல. அடுத்த வருஷம் ஆட் ஆச்சுன்னா நம்ம தமிழ்நாடு டீம் ஸ்கேட்டிங்ல வந்து நேஷனல் லெவலில் வின் பண்ணுவாங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் சிஎம்க்கு வைக்கிறேன் சார். Thank you.
Hello, என் பேர் உஷா. நான் என்னோட பையன் தேஜஸ் is Anna Nagar roller skating கிளப்ல வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Almost like four five years he's also practice பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட கோச், அவனோட கோச் உன்னிகிருஷ்ணன் சார் வந்துட்டு ரொம்ப கைடன்ஸ் கொடுத்து he has been into the match. இப்போ வந்துட்டு சிபிஎஸ்சியோட செகண்ட் லெவல் ஆஃப் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு we have been participating. இங்க ஈவெண்ட்ல வந்துட்டு அவன் கலந்துக்கிட்டு நல்லபடியா நல்லா பண்ணிட்டு இருக்கான். And we see a positive way of people. இங்க நிறைய பேர் வந்து இவ்வளோ பேரை அகாமடேட் பண்ணி கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு என்கரேஜ் பண்றது ரொம்பவே ச- சந்தோஷமா இருக்கு. And we could see that, okay, ஸ்போர்ட்ஸுக்கான முக்கியத்துவம் இவ்வளோ தூரத்துக்கு போறது அண்ட் ஸ்கேட்டிங் வந்து ஒரு விதத்துல அது அங்கீகரிக்கப்படுறது வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னும் போக போக அஹ், ஒரு என்கரேஜ்மெண்ட்டோ ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you, thanks to the government also.